நன்றி. சுற்றுலா அதே மாதிரி சார் அவருக்கும் ரொம்ப நன்றி. அதே மாதிரி அங்கே இருக்கிற ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி.
இப்பொழுது அவர்களை பாராட்டி எங்கள் சுற்றுலா அதிகாரி அம்மா அவர்கள் நினைவு பரிசு மற்றும் சான்றிதழ்களை வழங்குவார்கள். அந்த குழுவினருக்கு ஒரு பலத்த கரகோஷம் அளிப்போமா? பத்தல, சவுண்ட் பத்தல. சாப்பிடலையா? நல்லா நல்லா கை தட்டுங்க. Very good, very good. இந்த நிகழ்வினை தொடர்ந்து உங்கள் சன் டிவி, விஜய் டிவி மற்றும் தமிழ் திரைப்பட புகழ் கலை சுடர்மணி மின்னல் மூர்த்தி அவர்கள் பெருமையுடன் வழங்கும் மாபெரும் தப்பாட்டம் மற்றும் ஒயிலாட்டம், கரகாட்டம், காவடி ஆட்டம், மயிலாட்டம், மாவாட்டம், மரக்கால் ஆட்டம், புலியாட்டம், குதிரையாட்டம், களியாட்டம், பெண்கள் தப்பாட்டம், துடுப்பாட்டம்.